இடுக்கி பைசன்வேலியில் சுற்றுலா பயணிகளில் வந்த டிராவலர் விபத்தில் சிக்கியதில் ஒருவர் மரணமடைந்தார். கர்நாடகா பகுதியைச் சேர்ந்த ஜீவன் கவுடா மரணமடைந்தது. இருவரின் நிலை கவலைக்கிடமாக தொடர்கிறது. கடந்த தினம் இரவுதான் விபத்து நடைபெற்றது. மூணாறுக்கு சுற்றுலாவிற்கு சென்ற பின்பு செம்மன்னார் கேப் சாலை வழியாக திரும்பி சென்ற வாகனம்தான் கட்டுப்பாட்டை இழந்து பைசன்வேலி பகுதியைச் சேர்ந்த சசியின் வீட்டில் இடித்து நின்றது.
ഞാനൊരു സമയം ഒരു 8:30ആയി. ഞാനിവിടെ ഇരിക്കുമായിരുന്നു, ഒരു കൂട്ടുകാരൻ ഇവിടെ ഇരിക്കുമായിരുന്നു. അത് അവൻ പറഞ്ഞു, എടാ എഴുന്നിട്ട് ഓടിക്കളാന്ന് പറഞ്ഞു. അന്നേരത്തിന് വന്ന് ഇടി കഴിഞ്ഞു. പിന്നെ ആൾക്കാരൊക്കെ എടുത്ത് അവർ ആൾക്കാർ വന്ന് വണ്ടി കയറ്റി കൊണ്ടുപോയി. ഞങ്ങളുടെ ഒരു കൊച്ചിനെ എടുത്തപ്പോഴത്തേന് ആൾക്കാർ വന്നു. എന്നിട്ട് ആൾക്കാരെല്ലാം വന്ന് രക്ഷപ്പെടുത്തി കൊണ്ടുപോയിരുന്നത്. ഒരാൾ മരിച്ചെന്നാണ് പറഞ്ഞത് കേട്ടത്.
கேப் சாலையிலிருந்து ஆபத்தான இறக்கத்தில் காக்காட்டுக்கடை பகுதியில்தான் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் விபத்தில் சிக்கியது. 5 குழந்தைகள் உட்பட 12 பேர் தான் சங்கத்தில் இருந்தது. காயமடைந்தவர்களை உடனே அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் கொண்டு சென்றார்கள் என்றாலும் ஜீவன் கவுடா மரணமடைந்தார். பலத்த காயமடைந்தவர்களை மேல் சிகிச்சைக்காக எர்ணாகுளத்திற்கு கொண்டு சென்றனர். வீட்டின் முன்பகுதியில் டிராவலர் இடித்து நின்றது. இந்த நேரத்தில் வீட்டின் முன்பகுதியில் ஆட்கள் நின்றிருந்தனர். இவர்கள் ஓடி அங்கிருந்து தப்பியதால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது. வீட்டின் முன்பாக நிறுத்தியிருந்த இருசக்கர வாகனமும் சேதமடைந்தது. விபத்து நடைபெற்ற உடனே அங்கு வந்த பொதுமக்களின் தலைமையில் மீட்புப் பணிகள் நடத்தினர். ஆபத்தான இறக்கமும் ஆபத்தான வளைவுகளும் நிறைந்த பகுதிதான் விபத்திற்கு முக்கிய காரணம். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.